Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா vst Shakti மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர் VST தாங்க. 2018 மாடலுங்க. VST 224 வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர்ட் வண்டிங்க. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலைங்க. வெறும் வண்டி மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஃபோர் வீல் டிரைவ் உள்ள ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. வண்டி வந்து மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நேரம் ஓடியுள்ள வண்டி தாங்க இது. விவசாயி இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க விவசாயி. வண்டி இருக்கக்கூடிய இடம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது மினி டிராக்டர், கல்டிவேட்டர், டெய்லர் விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்ன டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.